ஓம் நேன முதஸ்வர சமேத முத்தாராமனே போற்றி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் மர்வாக்கு ஜோதி வருவாக்குமார் முத்தாராமன் பேசுறேன் இந்த பதிவு வந்து பனிரண்டு ராசியில் பிறந்த ஆண்டுகளுக்கு வந்து ஒருவர் நடக்கும் காலங்கள்ல வந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து யோகத்தை செய்யணும் அப்படிங்கிற அன்வர்களுக்கு இந்த சுக்கரதை வந்து எல்லாருக்கும் யோகத்தை செய்தா கண்டிப்பாக இல்லை ஏதோ ஒரு ரூபத்துல வந்து தோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சு இருக்கும் நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம் சுக்கரதை வருது நம்மளுக்கு வந்து ஆஹா ஓஹோ அப்படி இப்படி நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய லாபம் பெரிய பெரிய லெவலில் நம்ம வாழ போறோம் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிட்டு இருக்கோம் ஆனா சுக்கரசு வந்தவங்க என்ன ஆகு நிறைய அன்பர்களுக்கு வந்து வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் சார்ந்த விஷயத்துல ஏற்படுத்தி அது மூலமாக அந்த சொத்து சுகத்தை இலக்கு வைக்கிற சூழலும் இருக்குது சில அன்பு வந்து கணவன் மனங்களை சண்டை போட்டு பிரிஞ்சு போற அமைப்பு இருக்குது சில அன்பர்கள் ஜாதத்தில் மட்டும்தான் சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு வலுவாக ஒரு யோகத்தை செய்து கொண்டிருந்தாலும் மறைமுகமாக வலுவாக ஒரு தோஷத்தை செய்து கொண்டிருப்பார் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கர பகவான் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஒன்று அஞ்சு தான் சிறப்பு ஆனா நல்லா செக் பண்ணி பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஜாதத்துலயும் வந்து அவர் வந்து ஒரு இடத்துக்கு யோகமா இருந்தா இன்னொரு இடத்துக்கு சோ சோதனைக்குள்ளாக என்றா கந்திருப்பாரு ஏன்னா தோசமாக செயல்பட்டு கொண்டிருப்பார் ஒரு இடத்துக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதியா வருவார் ஒரு இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியா வருவார் ஒன்பதாம் இடங்களுக்கு சிறப்பா வேலை செய்யும் நாலாம் இடங்களுக்கு தோசமாக வேலை செய்யும் சில ஜாதத்தில் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம் தனம் சிறப்பா இருக்கும் ஆனா அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ராசிப்படி பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அது ஒன்பதாம் இடம் ஆகிறோம் சூப்பரா வேலை செய்யும் லக்கணம் படி பார்க்கும்போது சில நேரம் ஆறாம் இடம் மாறிடும் அப்படி இப்படி வந்து முன்னும் பின்னும் முரண்பாடாகத்தான் இதை சுக்கர பகவான் உங்களுக்கு வேலை செய்வாரே தவிர யோகமா முழுமையான ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு கிரகமும் முழுமையான ஒரு விஷயத்தை யோகத்தை செய்வதில்லை ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு விஷயம் நல்ல விஷயம் கொடுத்துட்டு இருந்ததுனா அங்க ஏதோ ஒரு விஷயத்த வந்து ஆப்ப அடிச்சுட்டு அர்த்தம் அப்ப சுக்கர பகவான் வந்து உங்க ஜாதத்துல வந்து யோகமாக இருக்கும் அன்பர்களுக்கும் தோஷமாக இருக்கும் அன்பர்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன யோகமா இருக்கிறவங்க நாங்க ஏப்ப பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இயலும் ஆனா அது யோகம் அப்படின்னு நீங்க எடுத்து கணக்கு போட்டு நீங்க கரெக்டா சுசுறுப்பா வண்டி வாகனம் வீடு வாசல் சுத்த சுகம் சேர்த்துக்கிட்டே இருப்பீங்க இங்க தாயின் தேக ஆரோக்கியம் கணவன் மனைவிக்குள்ள வந்து மனைவியின் தேக ஆரோக்கியம் நம்ம குடும்பத்தில் உள்ள சகோதர சகோதரி உறவுகள் இவங்களுக்குள்ள கசப்பு இதெல்லாம் ஏற்படுத்திக்கொண்டே இருக்கும் அப்போ ஒரு நல்ல விஷயம் நடந்தால் ஒரு கெட்ட விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்காம எந்த ஒரு கிரகமும் செய்யறது இல்லை அப்ப நல்லா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா இந்த சுக்கரோசன் நடக்கும் காலங்களில் சுக்கரன் வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை மட்டுமே செய்யணும் தோஷத்தை வந்து நிவர்த்தி செய்யணும் அப்படின்னாச்சுன்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கறத வந்து எளிமையா தெளிவா பொறுமையா சொல்றேன் நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையா பாருங்க ஸ்கிப் பண்ணாம தொடர்ச்சியா பாருங்க முதல்ல வந்து இதுவரை யாரும் சொல்லாத ஒரு விஷயம் நான் சொல்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இதுவரை நீங்க யூடியூப் சேனல் தட்டி பாருங்க இதுவரை யாரும் சொல்லாத ஒரு பரிகாரம்னு சொல்ல போறேன் அதனால நண்பர்கள் வந்து வீடியோவை முதல்ல முழுமையா பாருங்க ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா நான் சொல்ல வர இடத்துல வந்து நீங்க ஜம்ப் பண்ணி பெறுவீங்க அதுல வந்து நான் என்ன சொல்றேன் புரியாம போயிடும் சரிங்களா முதல்ல வந்து உங்களுக்கு வந்து நல்ல நேரம் காலங்கள் யோகமாக அமைவு அப்படிங்கிற அந்த மட்டும்தாங்க என்னுடைய வீடியோவை நீங்க முழுமையா பார்க்க முடியும் ஏன்னு கேட்டீங்கன்னா என்னுடைய ஜாதத்துல வந்து எட்டுல குரு அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து மறைமுகமாக இருக்கிற விஷயங்களையும் உங்கள் ஜாதியில் இருக்கிற பிரச்சனையும் தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிற அன்பர்கள் மட்டும்தான் என் ஜா என்னுடைய இந்த சேனலை நீங்க முழுமையா பார்க்க முடியும் சரிங்களா சரி இப்போ வந்து ஒரு ஒரு வந்து சுக்கர பகவான் வந்து யோகமா இருந்தாலும் தோஷமா இருந்தாலும் எப்படி நம்ம அதை நிவர்த்தி பண்ணலாம் இந்த விஷயத்த வந்து நானே வந்து யோசித்து சொன்னதால என் தாய் முத்தாரமன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை உங்களுக்கு வந்து நான் தெளிவாக எடுத்து கொடுக்குறேன் சரி சுக்கர பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு நல்லா செக் பண்ணிக்கங்க உங்கள் ராசி லக்கணம் எதுவாக தான் இரண்டு போட்டு உங்கள் ராசி லக்கணத்திற்கு லக்கணத்தில் இருக்கிறாரா ராசியில் இருக்கிறாரா அல்லது இரண்டாம் இடமா மூணாம் இடமா நாலாம் மடமா அஞ்சாம் இடமா ஏழு எட்டு ஒம்பது பத்து இப்படி எந்த ஸ்தானத்தில் இருக்காருன்னு செக் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் ஒரு உயிர் காரகத்துவம் உண்டு இரண்டாம் இடங்கிறது குடும்பம் மூணாம் இடங்கிறது சகோதர உறவு நாலாம் இடங்குறது தாய் அஞ்சாம் மடங்கு குழந்தை ஆறாம் தாய் தாய்மாமன் ஆண் விடா தாய் மாமன் பெண் விடம் தான் சித்தி ஏழாம் இடமா இருந்தால் கணவன் மனைவி லைஃப் பார்ட்னர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எட்டாம் இடமாக இருந்தால் கணவன் சம்பந்தப்பட்ட மனைவி சம்பந்தப்பட்ட குடும்பம் ஒன்பதாம் இடமாக இருந்தால் அப்பா பத்தாம் இடமாக இருந்தால் மாமியார் பருவ இடமாக இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர உறவு பன்னெண்டாம் இடமாக இருந்தால் தாத்தா வழி பாட்டி சார்ந்த உறவுகளை குறிக்கிற உண்டான இடம் சின்ன சின்ன மாமியார் சம்பந்தப்பட்ட அமைப்பு குறிக்கிறக்கு உண்டான இடம் அதுதான் அவங்க உறவுகளை புரிஞ்சிட்டிங்களா இது வந்து பொதுவா இந்த கணக்கு படிக்கு உண்டான அமைப்பு ஆனால் உங்கள் ராசி இலக்கணத்திற்கு அந்த சுக்கர பகவான் எந்த ஸ்தானத்தில் நிற்கிறாரும் பாருங்க உதாரணமா சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஸ்தானத்துக்கு அவர் மூணாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அது இளைய சகோதர சகோதரிய குறிக்கிற குண்டான இடம் அதே சமயத்துல மாமனார் குறிக்கிற குண்டான ஸ்தானம் மச்சன் போன்ற உறவுகளை குறிக்கிற குண்டான ஸ்தானம் அப்போ இந்த இடத்துல வந்து சுக்கரரசுக்கு வருது அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்க ஆழமா யோசிச்சு பாருங்க சுக்கரரச ஒரு நண்பருக்கு வருது அப்படிங்கும் போதே கண்டிப்பாக அவங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தை உறவு என்று சொல்லக்கூடிய அதாவது அப்பா வழியில் உள்ள தங்கச்சி சரிங்களா அப்பா வழியில் உள்ள தங்கச்சி அப்பா வழியில் உள்ள அக்கா உங்களுக்கு அத்தை உறவாக வரும் இது போன்ற ஒரு உறவு கண்டிப்பாக மரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நோக்கி கண்டிப்பாக அந்த இறைவன் கண்டிப்பாக காலத்து காலத்துக்குள்ள எடுத்திருப்பான் இது கண்டிப்பாக இருக்கும் அப்படி இல்லைங்கிற பட்சத்துல அந்த சுக்கர பகவான் உங்கள் ராசி இலக்கணிற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றார் தாய்மாமன் ஆறாம் இடமா தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவு பெண் விழா இருந்தால் தாய் ஆண் விழா இருந்தால் தாய்மாமன் பெண் விழா இருந்தால் அது வந்து சித்தி சார்ந்த உறவு உள்ள வந்துடும் இது போன்ற அமைப்பில் இருக்கிற உறவு சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் உங்கள் ராசி இலக்கணிற்கு அந்த சுக்கர பகவான் வந்து என்ன ஆதிபத்தியம் பெற்று இந்த உறவு சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் காலதேவ கணக்குப்படி இந்த சுக்கர பகவான் வந்து ஐந்தாம் இடமா வர்றார் வைங்கலாம் அப்போ உங்க ராசி கணக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறாரு காலதேவ கணக்குக்கு அது ஐந்தாம் இடமாக வந்தால் சித்தி சம்பந்தப்பட்ட உறவில் உள்ள ஒரு குழந்தை அல்லது தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவில் உள்ள ஒரு குழந்தை அப்படின்னு எடுத்துக்கலாம் அதே சமயத்துல சுக்கரன் அப்படிங்கிறது கன்னி பெண்கள் இதே சுக்கர பகவான் வந்து ஆறு எட்டு தொடர்பில் இருந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அங்கே உங்க வீட்டில் வந்து கன்னிப்பெண் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் சம்பந்தப்பட்ட அமைப்பு வந்து சூசைட் பண்றது மரணமாகிறது இப்படி ஏதோ ஒரு சம்பவம் கண்டிப்பாக அங்கே இருக்கும் ஏழாம் இடமாக வந்தால் சுக்கர பகவான் ஏழாம் இடமாக வந்தால் அங்கே வந்து பாத்தீங்கன்னா திருமணத்திற்கு முன் திருமணத்துக்கு வரன் பேசிட்டு இருப்பாங்க அதுல வந்து அந்த ஏழாம் வந்து ஆறு எட்டு தொடர்புக்கு முன்னாங்கன்னா திருமணம் பிடிக்கல அப்படின்னு சூசைட் பண்ணுறது இது போன்ற ஒரு சம்பவங்கள் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரராசி இந்த மாதிரி கனெக்ட் பண்ணாச்சுன்னா வண்டி வாங்க போகும்போது விபத்து சார்ந்த விஷயங்கள் இப்படி ஏதோ ஒரு ரூபத்தில் சுக்கரன் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து உங்கள் ஜாதகத்தில் சுக்கர பகவான் தசை ஆரம்பிக்கிற அந்த நேரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் அல்லது ஆரம்பித்து ஒரு மாதம் கழித்து இந்த கேப்புக்குள்ளே இந்த சம்பவம் கண்டிப்பாக அரங்கேறி இருக்கும் அப்போ உங்களுக்கு வந்து சுக்கரசை ஆரம்பித்தோன்னு நம்ம நினைப்போம் நம்ம யோகம்னு நினச்சிட்டு இருப்போம் அங்கே யோகமாக இருக்கக்கூடிய அந்த அமைப்பில் வந்து ஒரு காரக உறவு ஆதிபத்திய உறவு சார்ந்த விஷயங்கள் வந்து நம்மளை விட்டு விலகி போயிருக்கும் அது காலத்தின் கட்டாயத்துக்கு ஆளாக இருக்கும் அந்த உறவு வந்து உங்களை வாழ வைக்கிறதுக்காக அந்த இறைவன் அந்த உறவை வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறது அர்த்தம் அடியுந்த விஷயம் தான் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா அத்தை சார்ந்த உறவு கண்டிப்பாக எந்த மாதிரி அத்தை சார்ந்த உறவு கண்டிப்பாக மரணம் சார்ந்த விஷயத்த கண்டிப்பாக நடக்கும் அது அப்பா வழியில் பாத்தீங்கன்னா அப்பாவோட தங்கச்சி தங்கச்சி அல்லது வந்து மா தாய் மாமாவோட அத்தை இப்படி அத்தைங்க நீங்கள் யாரை கூப்பிடுறீங்களோ அந்த உறவு வந்துடும் சில அன்பர்களுக்கு வந்து திருமணம் பார்த்தீங்கன்னா மனமையார் சார்ந்த உறவு உள்ள வரும் அப்ப இதுக்கு வந்து அமைப்பில் வந்து ஒரு ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட அமைப்பு வந்து கண்டிப்பாக உங்க வீட்டில் வந்து மரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கண்டிப்பாக அடைஞ்சிருக்கும் அப்போ உங்களுக்கு வந்து சுக்கரச வந்து முழுமையாக வேலை செய்யணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து வழிபடக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து வெளியே அதாவது இயற்கையில் இருக்கிற மகாலட்சி மகாலட்சியம் அம்மன் வழிபாடு மற்ற கடவுள் இயற்கைக்கு உண்டான கடவுள் வழிபாடு எதை வேணாலும் எடுத்துக்கோங்க அது எந்த மாற்றமும் கிடையாது அதை செஞ்சுட்டு வந்துருக்கலாம் அது அவரவர் ஜாதக திறந்தார்களும் செஞ்சுக்கலாம் தப்பே கிடையாது ஆனால் உங்கள் வீட்டில் உங்களுக்கு இந்த திசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால வந்து எந்த உறவு இறந்திருக்கோ அந்த உறவுகளை நினைத்து நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும்பொழுது தான் அந்த சுக்கரரசை முழுமையாக உங்களுக்கு யோகத்தை செய்யும் அப்படி இல்லைங்கிற பட்சத்துல உங்களுக்கு திசை நடக்கிற அந்த காலகட்டத்தில் ஏங்க அவங்களுக்கு மரணம் ஆகணும் யோசிச்சது உண்டா என்னக்காவது நான் யோசிச்சனால உங்களை விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்போ இந்த ஜாதகருக்கு வந்து சுக்கர தோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து இங்கே அரங்கேற போகுது அந்த தோஷத்தின் விளைவாக அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட ஆதிபத்திய காரகம் உறவு சம்பந்தப்பட்ட ஒரு உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்த வந்து இறைவன் தோஷமாக இருக்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறான் அதுக்கப்புறம் அவனுக்கு வண்டி வாகனம் வீர்வாசம் சொத்து சொல்லம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் வரும்போது என்னன்னா அந்த இறந்து போன அந்த தெய்வத்தை நினைச்சு அந்த உங்க வீட்டில பிறந்து இறந்த அந்த தெய்வங்களை நினைச்சு நீங்க வழிபாடு செய்யும் போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த சுக்கரதை முழுமையாக யோகம் செய்யும் ஏன்னா சுக்கரன் அப்படிங்கிறது பெண் கன்னி பெண் அதே சந்திரம் மாமியார் அத்தை ஊர் சார்ந்த உறவுகள் அவங்களால தான் உங்களுக்கு வந்து லாபங்கள் யோகங்கள் எல்லாம் வருமே தவிர மற்ற கிரகங்களால் உங்களுக்கு வரப்போவதில்லை அப்போ இந்த அமைப்புல இருக்கு அப்படிங்கும் போது நீங்க இப்படித்தான் வழிபாடு செய்ய வேண்டும் இதிலே வந்து பாத்தீங்கன்னா இதே சுக்கரன் வந்து அஞ்சாம் மடமாக சம்பந்தப்பட்டு வந்தால் பெண் குழந்தைகள் இறந்திருக்கும் ஆறாம் மடமாக சம்பந்தப்பட்டு வந்தால் தாய் மாமன் பெண் வீடாக இருந்தால் சித்தி சரிங்களா இப்படி வந்து உறவுகளை வந்து நீங்கள் பிரித்து பிரித்து எடுத்துக்கலாம் அவரவர் ஜாதத்துல வந்து இந்த விளக்கங்கள் கரெக்டாக பொருந்திருக்கும் அப்படியே நான் சொல்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜாதத்தை வந்து கரெக்டாக நீங்கள் பொருத்தி பாருங்க கரெக்டாக நான் சொன்ன அமைப்பில் வந்து உங்கள் வம்ச வழியில் அது தெளிவா சொல்லிடுறேன் உடனே நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் அப்பெல்லாம் நாங்கள் நாலு பேருக்கும் அப்போலாம் இவனு கேட்கக்கூடாது உங்கள் வம்ச வழியில் அம்மா வழி உறவு அப்பா வழி உறவு இது போன்ற உறவுகளில் கண்டிப்பாக இருக்கும் சரி நீ சொல்றமே எனக்கு எதுவுமே இல்லையாப்பா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அப் உங்க உங்க காலத்துக்கு முன்னால் வந்து அப்பா அவங்க அப்பா வந்து சின்ன பிள்ளையா இருந்துருப்பாருல்ல அந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா அப்பாவோட சகோதர ஒரு சகோதரி உறவுன்னு இறந்துருப்பாங்க அவங்களும் அப்பா வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க அவங்கள நினைத்து நீங்கள் வழிபாடு செய்வீங்க அவ்வளவுதான் அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா தாத்தாவோட குழந்தை அப்பாவோட தங்கச்சி உங்களுக்கு அத்தை உறவு இது போன்ற உறவுகள் உங்க குடும்பத்துல இருக்கும் இதுல புதன் சம்பந்தப்பட்டார் ரெண்டு கன்னி தெய்வங்கள் உள்ள வந்துடும் அதே சுக்கர பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஆண் வீட்டுக்கு அதிபதியாகி பெண் வீட்டுக்கு அதிபதியாகி அவரை வந்து மறுபடியும் வந்து ஆண் வீட்டோட தொடர்பு காரணம் ஆச்சுன்னா அங்கே வந்து சகோதர சம்பந்தப்பட்ட உறவுகளும் உள்ள வரும் என்ன ஆதிபத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து அது சார்ந்த உறவுகளும் உள்ள வந்துடும் அப்போ இவங்கள நீங்க வழிபாடு செய்யும்போது தான் அந்த இருபது வருஷ சுக்கரதசையை வந்து உங்களுக்கு யோகமாக கொண்டு போக முடியும் இறைவன் சொல்ற சூட்சமான விஷயம் அதுதான் இந்த நவக்கரங்கள் கொடுக்குற சூட்சமான விஷயம் அதுதான் ஏன்னா சுக்கரதை வரும்போது அந்த இருபது வருஷம் நீங்க சுக்கர பகவான் கண்ட்ரோல்கள் வந்துடுறீங்க சுக்கரன்னா என்ன பெண்கள் சம்பந்தப்பட்ட கண்ட்ரோல் அப்போ உங்களுக்கு வந்து அந்த சுக்கிர பகவான் வந்து யோகத்தை செய்யணும் அப்படிங்கும்போது அந்த பெண் தெய்வங்கள் இறந்திருக்குல்ல அவங்க ஜாதக ஜாதகப்படி அவங்க நீங்க வழிபாடு செய்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆலை துணிமணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்து வச்சு வழிபாடு செய்கிறது அவங்களுக்கு நீ சாப்பிட்ற உணவுல வந்து பண்டம் பலகாரம் பண்ணி போன்றவளை வச்சு வழிபாடு செய்கிறது அவங்க வீட்டில் வீட்டில நினைச்சு வச்சு நீங்க தண்ணி வச்சு அதுக்கு வந்து தண்ணி மேல சூடம் வச்சு கற்பூரம் வச்சு சாமி கும்பிட்றது அவங்களுக்கு நம்ம சாப்பிட்ற உணவுல வச்சு சாப்பிடுறது அவங்க உணவு நம்ம சாப்பிட்ற உணவுல அவங்களை வச்சு வழிபாடு செஞ்சு நம்ம சாப்பிடுறது இது போன்ற விஷயங்களை நீங்க தொடர்ச்சி அங்கே செஞ்சுட்டு தான் உங்களுக்கு வந்து அந்த சுக்கரரச யோகமா வேலை செய்யுமே தவிர மற்றபடி நீங்க அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வழிபாடு செய்யாம விட்டுட்டு நீங்க மற்ற எந்த விஷயத்திலும் நகர்ந்தாலும் சரி சுக்கர தோஷம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய கடுமையான தோஷத்தை கண்டிப்பாக விளைவிக்கும் நிறைய ஜாதத்துல வந்து நான் பார்த்ததுனால எனக்கு தெளிவாக ஆரம்பிச்ச சொல்றேன் அதுவும் இல்லாம எனக்கு கற்றுக் கொடுத்தது எனக்கு குருமார்கள் அல்ல என் தாய் முத்தாரமன் ஒருவளே எனக்கு இந்த ஜாதத்தை கத்து கொடுத்ததுனால என் தாய் தான் எனக்கு உணர்த்திக்கிட்டு இருக்காரு அவங்களும் பேசிக்கிட்டு இருக்கேன் அவ்வளோதான் சரிங்களா அப்போ சுக்கரசு வந்து இந்த விஷயத்தை கரெக்டாக கையில பிடிச்சிக்கிங்க அவங்க சேசிக்கிட்டே இருக்கலாம் அப்போ வழிபாடு முறை அப்படிங்கிறத தெளிவாக இருக்க சொல்லிடுறேன் இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு அந்த இறந்து போன அந்த தெய்வங்களை நினைச்சு உங்கள் வீட்டில் இறந்து போன ஜீவா ஜீவ ஆத்மாவை நினைத்து ஒரு சொம்பு நிறையா நீங்கள் தண்ணீர் வைத்து சரிங்களா அதில் வந்து ஆண் நெருப்பு ராசியாக இருந்தால் கற்பூரம் வைக்க வேண்டும் தண்ணியில் கற்பூரம் வைக்க வேண்டும் நீர் ராசியாக இருந்தால் நீங்கள் தண்ணி மட்டும் வச்சா போதும் நில ராசியாக இருந்தால் தரையில் தண்ணி தண்ணி சொம்பு தலையில் வைக்க வேண்டும் அதே சமயத்தில் காத்து ராசியாக இருந்தால் ஜன்னல் ஓரமாக சமீபத்தில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறோம் இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க உன்ற உணவுகள் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இன்றே பொழுது என்ன உணவு கொடுத்துருக்கோ அந்த உணவை ஒரு தட்டில் ஃபுல்லாக போட்டு அந்த தெய்வத்தை நினைச்சி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த உணவை நீங்க எடுத்து சாப்பிட்டுட்டு நீங்க வந்து ரெகுலராக இதை கண்ணி பண்ணினி ஆனாச்சுன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவு வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரசாதமாக மாறும் அந்த தண்ணி அப்படிங்கிற விஷயத்த வந்து ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் அந்த தண்ணி எடுத்து நீங்க குடிப்பது குடிப்பது வீட்டை சுற்றி தெளிப்பது இது எல்லாமே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொண்டே இருக்கும் அடியேன் உணர்ந்த விஷயங்கள் இதுவே அப்ப இந்த விஷயத்த தொடர்ச்சி செஞ்சுட்டு வர அன்பர்களுக்கு வந்து செஞ்சிட்டு வர்றவங்க வந்து வாழ்க்கை ஜெயிச்சுட்டு இருப்பாங்க ஆல்ரெடி சில வந்து பாத்தீங்கன்னா இந்த வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க சில பேர் வந்து பாத்தீங்கன்னா செய்யாமட்டிருப்பாங்க செய்யாம விடுறவங்க தொடர்ச்சி செஞ்சுட்டு வாங்க வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் செஞ்சிட்டு இருக்கவங்க எஞ்சிட்டு இருக்கவங்க விடாம மறுபடியும் செய்யுங்க வாழ்க்கையில் வந்து சுக்கரதோஷம் இல்லாமல் சுக்கரால் வரும் கெடுபலங்கள் இல்லாமல் சுக்கரன் வந்து உங்கள் ராசியிலிருந்து என்ன ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் சரி அந்த ஆதிபத்தியம் சம்பந்தப்பட்ட நற்பலன்களையும் சுக்கரால் கிடைக்கக்கூடிய சுகபோகங்களையும் வண்டி வாகனம் வீடு வாசல் சுத்த சுகம் சார்ந்த விஷயம் அனைத்தையும் உங்களுக்கு சுகபோகமாக அள்ளி கொடுப்பார் அனைவருக்கும் என் தாய் முத்தாரமாக நல் படிவமாக கிடைக்கட்டும் நன்றி